ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு கிரேவி தான் பண்ண போகிறேன். இந்த கிரேவி இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு அண்ட் சப்பாத்திக்கெலாம் இன்னும் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பச்சை பட்டாணி வச்சு கிரேவி பண்ணிங்க அப்படின்னா அன்றைக்கி நைட்டு ஒரு சேஞ்சுக்கு வந்து பரோட்டா பண்ணி பாருங்கள். பரோட்டா அப்படின்னா வந்து மைதா மாவில் இல்லை கோதுமை மாவில் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தி. ட்ரை பண்ணி பாருங்களேன், செம்ம டேஸ்ட் டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை பட்டாணி கிரேவி வைக்கிறதுக்காக நான் முந்தா நாள் நைட்டே வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். ஊறினா தான் வந்து நல்லா வெந்து வரும். நல்லா வெந்து வேக வச்சு சாஃப்டாக வேக வச்சு கொடுத்தா தான் குழந்தைங்களுக்கு வந்து ஜீரண கோளாறு எதுவும் வராது. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனை வரும். அவங்களால வந்து சாப்பிட முடியாது, முழுசு முழுசாக சாப்பிட்ருவாங்க. நான் ஊற வச்ச பட்டாணி வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம கிரேவிக்கு தேவையான மசாலா செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூனுக்கு வந்து மிளகு சீரகம் எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கம்மியாகவே வந்து தேங்காய் துண்டுகள், அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு மராத்தி மொக்கு, ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டை, அதுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன பீஸ் கல்பாசி. இதெல்லாம் ஜஸ்ட் வந்து ஃப்ளேவருக்கு தான். நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா அதோடைய காரத்தன்மை வந்து கிரேவியோடைய டேஸ்ட்டையே வந்து டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணிடும். ஸோ வந்து பார்த்து டேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு முந்திரி, ஒரு பத்து நிலக்கடலை, ஒரு ஸ்பூன் வந்து கசகசா, இவ்வளோ தான் நம்ம கிரேவிக்கு தேவை. அதுக்கப்புறம் தாளிப்புக்கு என்னென்னு பார்க்கலாம். ஒரு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்ன பீஸ் வந்து கல்பாசி, சின்ன பீஸ் பட்டை, ஒரு கொஞ்சமாக வந்து ஜாதிபத்திரி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்கு, ரெண்டு தக்காளி பழம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் போல் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். வேக வைக்கல, இனி வந்து ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், அவ்வளோதான். இனி வந்து நம்ம வந்து கிரே கிரேவிக்கு தேவையான மசாலா வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் வரமல்லி, அதுக்கப்புறம் சோம்பு, மிளகு சீரகம் இதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வர சமயத்தில் மெ வரமிளகாய் போட்டு வறுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த கிரேவியோட கலர் அண்ட் வந்து ஃப்ளேவர் வந்து சேஞ்ச் ஆகாது. இல்லைனா கலர் வந்து டோட்டலாக கறியிடுச்சு அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். நம்ம எதுவும் வந்து காஷ்மீரி மிளகாய் இதெல்லாம் எதுவும் போடலை. கலருக்கு வந்து நம்ம இருக்கிற மிளகாயிலோட கலரை கலர் மட்டும்தான். ஸோ வந்து பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அது நல்லா வறுந்து வந்ததுக்கப்புறமா வந்து தேங்காய் துண்டுகளையும் மற்ற ஸ்பைசஸையும் போட்டு சும்மா ரெண்டு நிமிஷம் கிளறுனா போதும். டக்குன்னு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம கிரேவிக்கு தாளிப்பு கொடுக்கலாம். ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச ஜாதி பத்திரி, கல்பாசி, பட்டை, சோம்பு போட்டு பொரிய விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கும்போது ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்காது, நைட்டே வந்து கெட்டு போயிடும்.
அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இந்த மாதிரி வந்து வெங்காயம்லாம் நல்லா வணக்காமல் இருக்கிறதால தான் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடுது. நல்லா வந்து நல்லா வெங்காயம் பச்சை வடை போக கோல்டன் ப்ரௌன் கலரு கண்டிப்பாக வணங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயத்தோடு சேர்த்து பச்சை மிளகாயும் வணக்கி எடுத்துட்டேன். இதோட கூட நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து காமிக்கல, மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா பச்சை வடை போக நல்லா வணக்கிடலாம். அப்போ தான் நம்மளோட கிரேவி வந்து ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்கும் அண்ட் டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இந்த தப்பை பண்ணுறாங்க. நல்லா அவசரத்தில் வந்து நல்லா வணக்காமலே வந்து டக்கு டக்குன்னு வச்சு விட்டு போயிடுவாங்க. அப்புறம் நைட்டு வந்து வேலை முடிஞ்சு குழம்பு இருக்குதுன்ட்டு வருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குழம்பு நல்லா கெட்டு போயிருக்கும். அதுக்கு காரணமே இந்த மாதிரி வந்து நல்லா வணக்கி விடாமல் வைக்கிறது தான். அந்த மாதிரி வணக்கி விடாமல் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழம்பு வந்து கெட்டு போயிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம்லாம் நல்லா வந்து வணங்கிருச்சு. இதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது நல்லா எண்ணெயிலேயே வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நீங்கள் காய்கறி வந்து சேர்த்திங்க அப்படின்னா காய்கறி அந்த புளிப்பில் வந்து தக்காளியோட புளிப்பில் வந்து வேகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து எப்பயுமே வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் வணங்கி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் காய்கறியை போட்டு வணக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. அப்படி வணக்கினீங்க அப்படின்னா காய்கறியும் உங்களுக்கு வெந்துடும், தக்காளி நல்லா கொல கொல கொலன்னு வெந்து போயிடும், தக்காளி சூப்பராக வெந்துடும், அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்ச தே தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நம்ம வந்து வறுத்து வச்ச மசாலாவும் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், தக்காளியும் நல்லா வணங்கிருச்சு, உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம வேக வச்ச பட்டாணியை அந்த தண்ணியோடையே வந்து சேர்த்திக்கலாம். ரொம்ப தண்ணி வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே வறுத்து அப்புறம் வந்து பார்த்து பார்த்து நல்லா வணக்கி தான் எடுத்துருக்குறோம். அதனால் எதுலேயுமே வந்து பச்சை ஸ்மெல்லே கண்டிப்பாக வராது. தேவையான அளவுக்கு உப்பு மஞ்சத்தூள் போட்டு ரொம்ப தண்ணி வைக்காமல் அளவான தண்ணி வச்சு டக்குன்னு வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து கொதிக்க விட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு வர வச்சு இறக்கிட்டிங்க அப்படின்னா கிரேவி வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பரோட்டா வச்சிங்க அப்படின்னா அப்பா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்ம கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்க்க சூடில் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி தான் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இறக்கி வச்சிங்க அப்படின்னா கிரேவி பதத்துக்கு வந்துடும். நம்ம மேலாப்பில் கொஞ்சம் எடுத்து வச்ச க கொத்தமல்லி தலையை தூவி சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களே அசந்து போகிற அளவுக்கு வீட்டில் எல்லாம் பாராட்டுவாங்க. இன்னொரு நல்ல வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.